அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம பஞ்சமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு தான் இது. இந்த பணவசிய நேரத்துல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சனிக்கிழமை நாள் பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. தேய்பிறையில வரக்கூடிய பஞ்சமி திதி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா 8 8ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மே மாசம் 17ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 8. அதே மாதிரி இன்னைக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள், சனி பகவானுக்குரிய நம்பரும் 8. அந்த வகையில 8 8ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த 8ங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அபரிமிதமான பணத்தை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். இந்த 8 8ங்கிற சேர்க்கை தேதியில வரக்கூடிய நாள்ல பணவசியத்துக்கான பரிகாரங்களை செய்யும் போது கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு 5 5ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இது மே மாசம், அதாவது 5வது மாசம். இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 5வது திதி. அந்த வகையில 5 5ங்கிற சேர்க்கையும் இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இருக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான அமைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வைகாசி மாசம் 3ஆம் தேதி. இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாள்ல அதுவும் 8 8ங்கிற சேர்க்கை, அடுத்ததா 5 5ங்கிற சேர்க்கையோட வரக்கூடிய இந்த 3ங்கிற அமைப்பு கூடுதல் சிறப்பு. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க.
நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசியத்துக்கான பதிவுகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரம் சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம். இந்த பணவசிய நேரத்துல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நாம செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களையும் நாம செய்யலாம். நம்ம சேனல்ல தொடர்ந்து 2 வருஷமா இந்த பணவசிய நேரத்துக்கான பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தினமுமே நமக்கு இந்த பணவசிய நேரம் வரும். நான் உங்களுக்கு பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்தை தான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரம் ஒரு நாளைக்கு 2 முறை, 3 முறை, அப்படி இல்லைன்னா ஒரு சில சமயங்கள்ல 4 முறை கூட வரும். இன்னைக்கு நமக்கு 4 பணவசிய நேரங்கள் இருக்கு. அதுல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பணவசிய நேரத்தை பத்தி ஏற்கனவே வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில 11:42 இருந்து 12:30 வரைக்கும் அந்த பணவசிய நேரம் நமக்கு முடிஞ்சு போயிருச்சு. அடுத்ததா வரக்கூடிய 2 பணவசிய நேரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நைட்டு 7 மணியில இருந்து 7:18 வரைக்கும் ஒரு பணவசிய நேரம் இருக்கு. அடுத்ததா இன்னொரு பணவசிய நேரம் இன்னைக்கு நைட்டு 9:24 இருந்து 10:06 வரைக்கும் நமக்கு இருக்கு. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை இந்த 2 பணவசிய நேரத்துல ஏதாவது ஒரு டைம்ல மட்டும் நீங்க செஞ்சாலே போதும். உங்களுக்கு எந்த டைம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த டைமை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். முக்கியமான விஷயம், பணவசிய நேரத்துல செய்யும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். ட்ரிங்கிங் வாட்டர், குடிக்கக்கூடிய தண்ணீரா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நல்லது. இந்த கண்ணாடியால ஆன பொருட்கள் பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை நமக்கு குறிக்குது. அதுலயும் பணவசிய நேரத்துல இந்த கண்ணாடியால ஆன பொருட்களை நாம பயன்படுத்தும் போது இதோட ரிசல்ட் வேற லெவல்ல இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பண வசியத்துக்கும் மண் தத்துவத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர், கண்ணாடி வாட்டர் பாட்டில், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்ககிட்ட கண்ணாடியால ஆன எந்த ஒரு பொருளும் இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரண எவர் சில்வர் டம்ளரையோ சொம்பையோ ஏதோ ஒன்ன நீங்க பயன்படுத்திக்கோங்க.
அடுத்ததா நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். இந்த பேப்பர் கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தாலே போதுமானது. அதே மாதிரி இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அளவில்லாத பணத்தை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல்னே சொல்லலாம். அடுத்ததா 8ங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல இன்ஃபினிட்டி சிம்பலை பயன்படுத்தும் போது நிச்சயமா 100% ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்படி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பேப்பரை உங்களுக்கு முன்னாடி தரையிலையோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்டூல்லையோ வச்சுக்கோங்க. இப்ப இந்த பேப்பருக்கு மேல கண்ணாடி டம்ளரை வச்சு இது ஃபுல்லா தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்போ இந்த டம்ளரை உங்க 2 கையாலையும் பிடிச்சுக்கோங்க. இப்ப இந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டே நான் சொல்ல போற அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். I am connected to the endless abundance of the universe. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். I am connected to the endless abundance of the universe. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க பிரபஞ்சத்தின் எல்லையற்ற வளங்களுடன் இணைகிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். பிரபஞ்சத்தின் எல்லையற்ற வளங்களுடன் இணைகிறேன். இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல அஃபர்மேஷன் சொல்லுங்க. குறைஞ்சது 5 நிமிஷம் சொல்லுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். மனச அமைதியா வச்சுக்கிட்டு அந்த தண்ணீரை உங்க கண்ணால பாத்துக்கிட்டு அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை உங்க 2 கையாலையும் பிடிச்சுக்கிட்டு நிறுத்தி நிதானமா 5 நிமிஷம் இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்ல ஒரு பணவரவு உடனடியா ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் குடிக்கலாம். யாரு உங்க வீட்டுல சம்பாதிக்கக்கூடிய நபரோ அவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லுங்க. அவங்க உங்க பக்கத்துல இல்லைன்னா பரவாயில்ல, அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்களே குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த தண்ணீர் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததா அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய பேப்பரை நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பீரோலையோ பர்ஸ்லயோ கூட நீங்க தாராளமா வச்சுக்கலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது.
இன்னைக்கு அற்புதமான சேர்க்கைகள் இருக்கக்கூடிய இந்த நாள்ல இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா நல்ல ஒரு பணவரவு உடனடியா ஏற்படும். கோடீஸ்வர யோகம் ஏற்படும்னே சொல்லலாம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.